தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டை காக்க வந்திருக்கின்ற நம்மளுடைய காவல் தெய்வம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாண்பு அண்ணன் அவர்கள் எழுச்சியுரையாற்ற செய்யாறு நெருங்குகிறார். அவர்களை இருகரம் அனைவரும் கரவொலி எழுப்பி வருக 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 என்று வரவேற்போம். முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், நாளைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நாளைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், வருக வருக என்று இரு கரங்களை கூப்பி அனைவரும் வரவேற்போம்.
மழை காலத்திலே பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைப்பதற்காக அண்ணா திமுக ஆட்சியிலே குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி அந்த ஏரி குளங்கள் எல்லாம் ஆழப்படுத்தி அந்த வண்டல் மண் விவசாய நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தி நல்ல விளைச்சல் கிடைத்தது. ஒருபுறம் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரி ஆழமாக்கப்பட்டது, பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டது. நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவையான நீர், குடிப்பதற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி பார்த்து பார்த்து விவசாயிகளுக்காக திட்டங்களை தீட்டி அந்த திட்டம் முழுவதும் பயனுள்ள திட்டமாக விவசாயிகளுக்கு அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல கைத்தறி ஏவல் துறையா செயல்பட்டு இன்னைக்கு காவல்துறை செயலிழந்து விட்டது. இன்னைக்கு திமுக அராஜகத்தால் இன்னைக்கு திமுக காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்காத காரணத்தினால அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களே தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு. சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற ஒன்றை அறிவிப்பு கொடுத்து அதை டிசைன் எல்லாம் உருவாக்குவதற்கு 120 கோடி அண்ணா திமுக ஆட்சியில் மானியமாக கொடுக்கப்பட்டது. கைத்தறி துணியின் விற்பனை, கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேங்கி இருந்த காலத்தில் அந்த கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் எங்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அதிகமாக நெய்யப்பட்ட துணி தேங்கி இருக்கின்றது, பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகிவிடும் என்று கோரிக்கை வைத்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த துணி முழுவதும் கைத்தறி நெசவால் நெய்யப்பட்ட துணி முழுவதும் விற்பனை செய்வதற்கு ரூபாய் 350 ரூபாய் மானியமாக கொடுத்த அரசாங்கம் அண்ணா. ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனையை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை 2019ஆம் ஆண்டு அண்ணா திமுக அரசு உருவாக்கியது. கொடிசா, கோயம்புத்தூர் இருக்கிற கொடிசா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த 2 ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசாங்கமே ஒரு 2 கோடி ரூபாய் கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தினோம். எவ்வளவோ பிரச்சனைகள் உருவாக்கினாலும் அத்தனை பிரச்சனைகள் தூள் தூளாக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் பொருந்திய கட்சியாக இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை இன்றைய மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்.
நாடு நகரமெல்லாம் காவிரி நீர் பேச்சு. நாடு நகரமெல்லாம் காவிரி நீர் பேச்சு. அந்த காவிரி நீர் கிடைக்கலன்னா அடங்கி விடும் மூச்சு. ஊரு உலகமெல்லாம் காவிரி நீர் பேச்சு. அந்த காவிரி நீர் கிடைக்கலன்னா அடங்கி.